चैनल ले तो की?
देंगे कोई दिक्कत बनो।
पानी ज्यादा नहीं बर्बाद करना चाहिए, जान नहीं।
சாம்பாராண்ணா?
सांबर।
सांबर है, सांबर। काम तो हमें
हिंदी वाला सांबर है।
ஹிந்தி வாலா சாம்பாரா?
तमिल वाला नहीं है।
நீங்கள் தமிழ் பேசுவீங்களாண்ணா?
நான் தான் ரெடி.
நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
எங்களுக்கு பீகார்.
பீகார். நீங்கள் இங்கே வந்து தான் வேலை பார்க்குறீங்க?
ஆமாம்.
ஆ, நல்லா தமிழ் பேசுகிறீங்க. பேர்ண்ணா?
கன்சியாம்.
கன்சிராம்.
எஸ்.
ஆ, இப்போ இது வந்து சாம்பாரா இன்னைக்கு?
ஆமாம், இது ஹிந்தி குழம்பு தான் சொல்லுவாங்க.
ஓ, குழம்புன்னு சொல்லுவீங்க. ஆ.
சப்ஜி.
சப்ஜி.
ஆ.
ஆ, சரி, நான் சாப்பிடுறேன்.
சரி, ஓகே.
ஆ, நீங்கள் தமிழ் பேசுவீங்களா? ஆ.
तमिल मालूम नहीं इतना।
தமிழ் நகி. அண்ணா, குழம்பு மட்டும்தானா? வேற கூட்டுலாம் ரெடி பண்ண மாட்டீங்களா?
இல்லை, இது மட்டும் தான்.
இது மட்டும்தான். ஆ. காலையிலனா காலையில் என்ன சாப்பாடு?
காலையில் இது ரசம் ரெடி பண்ணுவோம்.
ரசமா? ஆ ஆ, ரசம் மட்டும்தானா? அதுக்கு வேற கூட்டு கிடையாதா?
இதுதான் காலையில் ரசம் ரெடி பண்ணுவோம். இது மதியானம் சாப்பாடு. சாயந்தரம் சப்பாத்தி ரெடி பண்ணுவோம்.
ஓ, சரி. அண்ணா, எல்லாருக்குமே பீகார் தானேண்ணா? பீகார் தான்.
பீகார், ஜார்க்கண்ட்.
ஜார்க்கண்ட், பீகார். ஆ. இங்கே நீங்கள் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சுண்ணா?
இங்கே வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு.
15 வருஷம் ஆச்சா? இதே வேலை தானே? வேற வேற வேலை பார்த்தீங்களா?
வேற வேலை பார்த்துருங்க.
ஓ, சரி.
ஃபர்ஸ்ட்டு கௌசாலால தான் இருந்துச்சு. கௌசாலால இப்போ மாற்றினா வேற வேலைக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ.
एक बनाओ और अपने सबके बांटी दो।
सब
நீங்கள் தான் பண்ணுறீங்க. ஆ, சரி. இப்போ இந்த ரோடு ஓரம் ஃபுல்லாக மரம் வச்சு அந்த மரத்தை பராமரிக்கிறீங்க.
ஆமாம்.
டெய்லி தண்ணி ஊற்றுவீங்க.
ஆமாம்.
ஆ.
இது எம்எல்ஏ.
ஆமாம்.